ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S அய்யனார் துணை. ஸோ இந்த சீரியலுடைய ப்ரோமோ லாஸ்ட் வீக் ஏர் ஆயிருச்சு. ஸோ நிறைய ப்ரோமோஸ் வந்து ஒன் பை ஒன்னாக போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஒவ்வொரு கேரக்டருக்குமே வந்துட்டு செப்பரேட் செப்பரேட் ப்ரோமோ கொடுத்து என்ட்ரு கொடுத்து ஆஹ், கதையை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்மளுடைய புரிதல் வந்து இந்த க இந்த சீரியல் பற்றி சொல்லுவோம். ஸோ நம்மளுடைய நடேசன் அப்படின்ற ஒரு கேரக்டர். ஸோ அவர் தான் வந்துட்டு இங்கே இருக்கிற பசங்களுக்கெல்லாம் அப்பா ரோல் பண்ணுறாரு. ஸோ ஒரு குடும்பத்தினுடைய தலைவனாக அவர் தான் இருக்கார். ஸோ இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து ஒரு டிரைவர். ஸோ ஒரு லாரி ஒன்று வச்சு ஓட்டிட்டு இருக்காரு. சொந்த லாரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் இந்த லாரி வந்துட்டு கொஞ்சம் வீக்காக ஒரு உடஞ்சு போன மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அஹ், கொஞ்ச நாளா லாரி ஓட்டுறதில்ல அப்படிங்கிற மாதிரி கூட சீன்ஸ் கொண்டு வரலாம். நல்ல ஒரு குடிகாரர் அப்படின்ற மாதிரி கூட காமிச்சிருந்தாங்க. ஒரு பொறுப்பே இல்லாத ஒரு அப்பா. ஸோ இவங்களுக்கு வந்து நாலு பசங்க. ஸோ இவருக்கு அதாவது அஹ், நம்மளுடைய நடேசனுக்கு வந்து ஒய்ஃப் ரோல்ல வந்துட்டு நம்மளுடைய ரூபா ஸ்ரீ மேம் அவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஸோ மனைவியா அவங்க வந்துட்டு சீரியலை இறந்துட்டாங்க. ஸோ நம்மளுடைய பாரதி கண்ணம்மா மாமியார் கேரக்டர். ஸோ அவங்க வந்து சீரியல் இறந்துட்டாங்க. இவங்க நான் இவங்களுக்கு வந்து நாலு பசங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய பசங்க நேம் வந்து தான் இங்க வந்து ரொம்ப ஹைலைட்டு. ரொம்பவே அழகாக வந்து ஈஸியாக இருந்துச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான். எஸ் சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன். சேரன் அப்படிங்கிறது தான் மூத்த பையன். ஸோ அவர் தான் அது இந்த ரோலில் தான் நம்மளுடைய முன்னா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து ஒரு மேஸ்திரி. ஸோ நிறைய கட்டடம் கட்டுற வேலை அந்த மாதிரி வந்து பாப்பார் போல. அதே போல வீட்லேயுமே ஒரு பொறுப்பான ஒரு அண்ணனா அவர் வந்து இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து பொண்ணு யாரும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்காங்க. பொண்ணு எதுவும் செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆகுது. ஸோ நிறைய இடத்துல பொண்ணு பார்க்க போய் அங்கே அசிங்கப்பட்டு திருப்பி வர்றதா மிச்சம். வீட்டில் ஒரு பக்கம் கொஞ்சம் பொறுப்பாக வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு பசங்க தம்பிங்கெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி அவருடைய கேரக்டர் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டாவது பையனாக தான் சோழன் இருக்கான். ஸோ சோழன் வந்துட்டு ஒரு டிரைவர், ஓகேங்களா? ஸோ சோழன் வந்துட்டு டிரைவர். அவர் வந்துட்டு இந்த டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது பொண்ணுங்கள்லாம் வந்தாங்கன்னா சைட் அடிக்கிறது, அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் நல்லா பேசுறது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஹீரோயினை பார்த்து லவ் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். ஸோ ஹீரோயினை மயக்கிற மாதிரி. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இவர் வந்து ஒரு டிரைவர், ஓகேங்களா? ஸோ மூணாவது பையன் வந்துட்டு பாண்டியன். ஸோ இவன் தான் வந்துட்டு ஒரு மெக்கானிக்கல், ஸோ சாரி ஒரு மெக்கானிக்கு. ஸோ இவர் வந்துட்டு அஹ், கொஞ்சம் பொறுப்பு இல்லாத மாதிரி இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சம் திமிருத்தனமா, கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு இவர் தான் நெகட்டிவ் ஷேடாக இருப்பார்னு நினைக்கிறேன் வீட்டில். ஸோ மூணாவது பையன் வந்து பாண்டியன். ஸோ நாலாவது பையனா வந்துட்டு நம்மளுடைய பல்லவன். ஸோ பல்லவன் வந்துட்டு ஒரு ஸ்டூடெண்ட்டு, காலேஜ் ஸ்டூடெண்ட் நினைக்கிறேன். ரொம்பவே பொறுப்பா ஒரு அம்மா பாசத்துக்கு ஏங்குற ஒரு பையன். ஸோ வீட்டில் அண்ணன் கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கேரிங்காக இருக்காரு. அதே போல் நம்ம தான் அஹ், படிச்சு வாழ்க்கையில முன்னேறணும், வேற எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு பொறுப்பான பையனா இந்த ஒரு பையன் இருக்காரு. ஸோ பல்லவன் கேரக்டர். ஸோ நாலு கேரக்டருமே ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. முக்கியமாக அந்த நேம்ஸ் சேரன், சோழன், அஹ், பாண்டியன், பல்லவன் ஈஸியாக நமக்கு புரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த வகையில் அமைஞ்சு நல்லா இருந்துச்சு. ஸோ அதே போல் ஹீரோயின் சைட் போனோம் அப்படின்னா அஹ், நிலா நம்மளுடைய மதுமிதா அவங்க தான் பண்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் விஜய் டிவிக்கு வராங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ அவங்களுடைய கேரக்டரைசேஷனுமே ரொம்ப அழகா இருந்துச்சு அப்படிங்கிறதா. அவங்க வந்துட்டு ஒரு ஆர்ட் ஒரு ஆர்கிடெக்ட் வந்துட்டு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு கோல்டு மெடலிஸ்ட். ஸோ இவங்க வந்துட்டு அடுத்து நிறைய படிக்கணும், மாஸ்டர்ஸ் பண்ணணும், ஃபாரின் போகணும் அப்படின்ற ஒரு கனவுகளோட இருக்காங்க. ஸோ அவங்களுடைய அப்பா என்ன நினைக்கிறாருன்னா, நல்ல ஒரு வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து நினைக்கிறாரு. ஸோ கொஞ்சம் கான்ட்ராடிக்டிவாக தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வீட்டுக்கு அப்போ சிவா தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ இவங்களும் சோழனும் எப்படி கல்யாணம் பண்ணாங்க அப்படிங்கிறதான். சோழன் வந்து நிறைய பொய் சொல்லி நம்மளுடைய நிலாவை கல்யாணம் பண்ணியிருக்காரு போல. ஏன்னா வீட்டில் நிறைய அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லி வீட்டுக்கு வந்தோடனே எக்ஸ்பெக்ட் பண்ணதெல்லாம் பார்த்தா எதுவுமே இருக்கு ஆப்போசிட்டா இருக்கிற மாதிரி தான் அந்த லான்ச் ப்ரோமோ வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ சோழன் வந்துட்டு எங்கேயோ டிரைவ் பண்ண போய் அங்கே வந்து இந்த பொண்ணை பார்த்து நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ சீரியலில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா இது அமையும். அதே போல ஹீரோயின் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஹீரோயின் எப்படி வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பசங்களையும், அதாவது ஒரு மூத்தவராக இருக்கட்டும், சின்ன சின்ன பசங்க சின்ன பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அவங்க நாலு பேருடைய லைஃபை எப்படி நல்லபடியாக அமைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஸ்டோரி இருக்கும். முக்கியமாக அந்த இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எல்டர் பீப்புள் வேற இருக்காரு. அதாவது நம்மளுடைய சேரன் வேற இருக்காரு. அவருக்கான ஒரு மரியாதையும் இருக்கும். அவருக்கு வந்து ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு. அதே போல சின்ன பையன் வந்து படிச்சுட்டு இருக்கான் பல்லவன். ஸோ அவனுக்கு வந்துட்டு நல்லா படிப்பு முடிச்சு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த அன்னிக்கும் குழந்தனுக்கும் உள்ள பாண்டுன்னு ஒன்று இருக்கும்ல, நம்மளுடைய பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலை பார்த்துருப்போம். ஸோ அந்த பாண்டு திருப்பி எடுத்துட்டு வர விதமா இந்த சீரியல் கண்டிப்பா அமையும். அதே போல மாமனாருக்கு வந்து நல்ல ஒரு பொறுப்பு சொல்லி தந்து அந்த வீட்டை அழகா மாத்தி அந்த க லாரியை திருப்பி கொண்டு வந்து, ஏன்னா அந்த அய்யனார் துணை சீரியலுடைய டைட்டில்லையே அந்த லாரியுடைய இதுதான் வச்சிருப்பாங்க, முகப்பு தான் வச்சிருப்பாங்க. ஸோ அது எப்படி அந்த லாரி திருப்பி கொண்டு வந்து சோழனை எப்படி திருத்தி அவனை ஒரு எப்படி ஒரு பொறுப்பான பையனா மாத்துறாங்க. இதுக்கு நடுவில் இவங்களுக்கு இவங்களுடைய கனவுகளையும் இவங்க அச்சீவ் பண்ணணும். ஏன்னா இவங்களுமே நல்ல ஒரு படிப்பாளி இல்லையா? ஸோ அவங்களுடைய கனவு துரத்தி அவங்க போகணும். ஸோ இந்த மாதிரி நிறைய கோணங்கள்ல இந்த சீரியல் கண்டிப்பாக மூவ் ஆகும். இந்த சீரியலுடைய நம்ம ரைட்டர் யாரு அப்படின்னா பிரியா தம்பி மேம். ஸோ பிரியா தம்பி மேம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அந்த சீரியல் மேக்ஸிமம் ஹிட் ஆகிடும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஏன்னா இப்போ கரண்டாக அட் டைம்ல நாலு சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அதுவும் இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்ன அப்படின்னா கூட்டு குடும்ப கதையை ரொம்ப அழகாக வந்து தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க. அதே போல இந்த சீரியலுடைய டைலாக் ரைட்டரும் அவங்க தான் இருப்பாங்கன்னு சொல்லி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. ஏன்னா அந்த ஒவ்வொரு இடத்துலையும் இந்த லான்ச் போகும்போதே பார்க்க முடிஞ்சது எனக்கு. ஸோ எபிசோட் லான்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ், மகாநதி, அதை தொடர்ந்து இந்த சீரியல் ஒரு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி ஒரு கூட்டு குடும்ப வாழ்க்கையை அவங்க ரொம்ப அழகாக சொல்லுவாங்கன்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ இந்த சீரியலை பிரியா தம்பி மேம் தான் வந்து ரைட் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னுமே நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த சீரியலுடைய ஓவரால் ஸ்டோரி உங்களுக்கு எப்படி இருக்கு, இந்த சீரியல் கண்டிப்பாக செவன் ஓ கிளாக்ல சஸ்டைன் பண்ணுமா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் எனக்கு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.